பொறுத்தவரை விவசாய பெருமக்களும் தொழில் செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளும் அதிகமாக வதிக்கக்கூடிய பகுதி அரசு வேலை செய்ய இல்லையோ மக்கள் தாங்கள் செய்யக்கூடிய வேலையிலே முன்னேற்றத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார் குறிப்பாக பத்தாண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி இருக்கிறது மிக சிறப்பான ஆட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் மூன்றாவது முறையாக இன்னும் வலிமையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சியில் அமரப்போகின்றார் என்று நமக்கு தெரியவில்லை அதை மாற்றி கருத்து பிரதமர் அவர்கள் மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக அமரும் பொழுது நாம் எப்படி அதை பயன்படுத்திக் கொண்டு நம்ம ஊருடைய வளர்ச்சிக்கு பிரதமரை பயன்படுத்த வேண்டும் நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்களை நம்பி இந்த பாராளுமன்ற தேர்தல் என்று கொண்டிருக்கின்றார் மாற்றத்தை விரும்பக்கூடிய கோவை மக்கள் மாற்றத்தை விரும்பக்கூடிய சோழூர் மக்கள் மாற்றத்தை விரும்பக்கூடிய சமலாபுரம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கூட மாற்றத்தின் பக்கம் நிற்பீங்க பிரதமர் மோடியை முழுமையாக பயன்படுத்துவதற்கு உங்கள் வீட்டுக்குள்ளே அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்க என்பது என்னுடைய விதமான ஒரு நம்பிக்கை நம்முடைய சின்னம் தாமரை என்பது தெரியும் வெற்றி சின்னம் தாமரை என்பது உங்களுக்கு தெரியும் ஐயா இரண்டு விஷயங்களை உங்களுக்கு முன்னால் வைக்க நான் ஆசைப்படுகின்றேன் முதல்ல இருந்த மாதிரி தெளிவு இல்லைங்க ஐயா பிரச்சனை இருக்கு கரண்ட் பில்ல எக்கச்சக்கமா ஏத்து இருக்கிறாங்க சாதாரணமா ஏத்தல வளர்ச்சி வளர்ச்சி ஏத்துவாங்கன்னு சொல்லுவாங்க அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய பீக் கவர் கட்டணம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் அதிகமாக எந்த மின்சாரம் பயன்படுத்துறோமோ அது ஒரு கிலோ வாட் முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நூத்தி ஐம்பது நிலை கட்டணம் மாதம் பதினேழாயிரத்தி இருநூறு ரூபாய் போயிடுச்சு இல்லையா மின்சார கட்டணம் மட்டுமே திமுக வந்தபோது சராசரியாக பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது இதெல்லாம் கூட மின்சார கட்டணுடைய உயர்வு இந்த முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு இதுல இருந்து தீர்வு என்ன ஐயா தீர்வு ஒரே தீர்வு வந்து சோலார் கொண்டு வர்றதாக இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு தெரியும்

அதற்கு பொதுப்பட்டியல் இருந்தா ஐம்பது சதவீதம் மானியம் பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் மானியம் பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு தொண்ணூறு மானியம் அந்த மானியத்தையும் உயர்த்தி கொண்டு வருகின்றோம் பொதுப்பட்டியல் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ ஐம்பதுல இருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் மானியத்தை கொடுக்கிறோம் பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எழுபத்தி ஐந்துல இருந்து தொண்ணூறு சதவீதமும் பழங்குடியின சகோதர சகோதரிகள் தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி திரும்ப சோழா மின் தகுதி கொண்டு வந்து நம்முடைய மின் உற்பத்தியை பெருக்கி கரண்ட் பில்ல குறைக்கிற ஒரு பக்கம் இதனை பற்றி சோமனூர்ல ஜவுளி சந்தையை உருவாக்க போகின்றோம் மத்திய அரசு சோமனூர்ல ஜவுளி அதையும் போது கொடுக்கணும் காரணம் இல்லையா இந்த தொழில் இதே மாதிரி போச்சுன்னா அஞ்சு வருஷத்துல யாரும் தொழில் பண்ண முடியாது இப்பவே பாத்தீங்கன்னா எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டேன் உடைக்க ஆரம்பிச்சிங்க எல்லா கிட்டத்தட்ட சொல்றாங்க ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பவர் லூப் மட்டுமே அந்த பகுதியில உடைக்கப்பட்டு இருக்கிறது எனக்கு ஜவுளி சந்தைக்குள்ள அனைத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து ஏற்றுமதி வளாகத்தை உருவாக்கி ஒரு பெரிய சிந்தனையோடு செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும் இல்ல கரண்டை குறைக்கணும் ஏதாவது கரண்டை உயர்த்தணும் ஜவுளி சந்தையை கொண்டு வரணும் இதெல்லாம் நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு இதை யாரால் செய்ய முடியும் என்றால் மத்திய அரசால் மட்டும்தான் இதை செய்ய முடியும் ஜவுளி பூங்காவை அமைப்பதை நாம் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அதனால இதை உத்தரவாதமாக எடுத்துக் கொள்ளுங்கள் சோமனூரை மையப்படுத்தி ஜெயலலி சந்தையை கொண்டு வந்து நிச்சயமாக நிறுவக்கூடிய நெசவாள பெருமக்கள் விசைத்துறை பெருமக்கள் எல்லோருக்கும் கூட ஒரு முடிவெல்லியாக இந்த ஐந்தாண்டு காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி அமையும் இன்னைக்கு பாருங்க நெய்யல் தாய் பக்கத்திலேயே சென்று கொண்டிருக்கின்றாங்க நெய்யல் தாயை பொறுத்தவரை குப்பை கோலம் எல்லாம் போட்டு ஒரு பக்கம் தண்ணீர் பிரச்சனை தண்ணீர் பற்றாக்குறை நெய்யல் தாய் பக்கத்தில் இருக்கிறாங்க நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நான்கு மாதங்களுக்கு முன்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் முயல் தாயை சுத்தப்படுத்துவதற்கு பணம் கொடுத்திருக்காங்க தொள்ளாயிரத்தி கோடி ரூபாய் ஐயா உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டுல பணம் கொடுத்தா என்ன உங்களுக்கு தெரியும் பணம் கொடுத்தா என்ன தெரியும் வேலை நடக்காது ஸ்மார்ட் சிட்டி நம்ம கொடுத்த பணத்தையும் நீங்க பாத்தீங்க வேலை நடக்காது சாப்பிடறதுக்காகவே ஒரு கூட்டம் இருக்கு இதையெல்லாம் பார்த்துக் கொள்வதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவைப்படுறாங்க மத்திய அரசுல இருந்து வரக்கூடிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் உண்மையாலுமே திட்டம் செயல்படுத்தப்படுகிறதா உண்மையாலுமே இந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு பயன் இருக்குங்களா இல்ல ஒரு ஆண்டு காலத்திற்குள்ள முழுமையாக சுத்தப்படுத்தி அடுத்த பெருமலை அடுத்த மழை வரும் பொழுது அதை எல்லாம் சீர்படுத்தி ஊருக்கு பக்கத்தில் இருப்போம் தண்ணி இல்லை பாருங்க வாட்டர் வாட்டர் எவ்வளவு வேற நோய் நாட்டு டிராப்பெரி வேற நம்ம குழந்தைங்க எல்கேஜில படிப்பாங்க எல்லா பக்கமும் தண்ணி இருக்கு ஊருக்கு தண்ணி இல்லை அப்படி அதை சரி செய்ய வேண்டும் என்றால் நதியை மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டிய கடவுள் நமக்கு கிடைக்கிறது அந்த சகோதர சகோதரிகளை அதையும் செய்ய ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க தமிழ்நாட்டுக்கே இன்னைக்கு தாமலாபுரம் பேரூராட்சி ஒரு உதாரணமா இருக்கிறீங்க ஐயா இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மதுக்கடைகளை எதிர்த்து எழுச்சியாக போராடி இருக்கக்கூடிய ஒரு மதுக்கடை இல்லாத ஒரு பெரிய விஷயம் பாருங்க பேராட்சி கையில் எடுத்து நாங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஹாஸ்பார் கடைகள் எல்லாம் மூடி கள்ளுக்கடைகளை திறக்கப் போகின்றோம் என்பதை உறுதியாக இருக்கின்றோம் ஆனா இன்னைக்கு பாருங்க நம்முடைய தாமநாபுரம் பேரூராட்சி முன்னணியில மக்கள் போராட்டம் மக்களாக முன்னாடி வந்து நீங்களாகவே மதுக்கடைகளை எடுப்பது அதே எழுச்சிய இந்த நீங்கள் காட்ட வேண்டும் என்பது தேர்தல் வேண்டுகோள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை கட்டி வலிமையாக ஆட்சியை அமர வேண்டும் அதே நேரத்தில் செந்தேவி பாளையத்திலிருந்து ஆளும் திமுக அரசால் திரட்டப்பட்டு சிறியமர்த்திருக்கக்கூடிய மக்களுக்கு பாரத வீடு கட்டும் திட்டம் எண்பத்தி நான்கு குடும்பம் வீடு இல்லாம இருக்கிறாங்க அவர்களுக்கு எல்லாம் மோடி வீட்டை கொண்டு வருகின்றோம் இன்னும் எங்களுடைய உத்தரவாதமாக நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் சமீபத்தில் மாமலாபுரம் பேரூராட்சியில் இருந்து மட்டும் மத்திய அரசு இயக்கக்கூடிய தாஸ்தா ட்ரெயின் இதன் மூலமாக நூத்தி இருபத்தி ஏழு பேர் இந்த ஒரு பேரூராட்சியில் இருந்து அயோத்தியா சென்று ஸ்ரீராமனை வழிபட்டு விட்டு வந்தீர்கள் நூத்தி இருபத்தி ஏழு பேர் இந்த ஒரு பேரூராட்சியில் சமீபத்தில் அயோத்தியா போயிட்டு வந்தீங்க அவர்களுக்கு முன்னுடைய நண்பர்களையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக முக்கியமா அன்பு சகோதர சகோதரிகள நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா சரி செய்யணும் ஆனா சரி யாரால் செய்ய முடியும் மத்திய அரசோடு ஒத்து போகின்ற மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய பாரத பிரதமருடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் இதை சரி செய்ய முடியும் என்றீங்க நம்பது நம்மால் சரி செய்ய முடியும் பத்தாண்டு காலமாக பாரத பிரதமர் ஆட்சியில் இருந்த பொழுது நம்ம கிழத்த எம்பிக்கள் வேற மாறிங்கய்யா கம்யூனிஸ்ட் கட்சி அஞ்சு ஆண்டு இருந்தாங்க நல்லாவும் தான் கம்யூனிஸ்ட்டு நான் தப்பா சொல்லிங்கய்யா ஆனா இந்த காலகட்டத்திற்கு அவங்க தேவையா இந்த காலகட்டத்திற்கு தேவையா ஆண்டு காலம் ஐந்தாண்டு காலம் தொழில் வளர்ச்சி அப்படியே பின்னாடி எடுத்து போயிட்டாங்க பாராளுமன்றத்தில் கோயம்புத்தூர் வார்த்தையை ஒரு முறை கூட பயன்படுத்தாமல் ஐந்தாண்டு காலம் அமர்ந்துட்டு வாய்ப்பை நாம் நிலைகொள்ளக்கூடாது பாரத தலைமறை அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியை அமரும் பொழுது உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை சேவலனாக பயன்படுத்த வேண்டும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தூர்வு நாம் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து அதே நேரத்தில் நம்முடைய பாருங்க சாமலாபுரம் குளம் பல்லவாளையத்தினுடைய குளத்தை எல்லாம் காப்பாற்றுமாறு பாருங்க நம்ம விவசாய சங்க நண்பர்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க எப்படிப்பட்ட விவசாய சங்க நண்பர்கள் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா குலத்தை எல்லாம் தூடுவாரி திரும்ப தண்ணி நிக்கிற மாதிரி பண்ணி கொடுங்க அன்னைக்கு தமிழகத்தினுடைய அவலமான நிலை குலத்தை காப்பாத்துங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கும் ஐயா உறுதியாக ஐயா உறுதியா ஏன்னா ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஆனமலை நல்லா திட்டத்திற்கு நாங்கள் வாக்குறுதியா கொடுத்திருக்கின்றோம் பத்தாயிரம் கோடியை கொண்டு வந்து ஆனமலை நல்லா திட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி காட்டுவோம் திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வோம் காரணம் ஐயா பணம் தான் ஐயா பிரச்சனை இங்க திமுக அரசு பணம் செலவு செய்வதற்கு தயாராக இல்லை இன்னைக்கு எல்லா மத்திய அரசு நிதியை கொண்டு வந்து இந்த பகுதியினுடைய நீர் மேலாண்மைக்கு முழுவதுமாக நாங்கள் இருப்போம் என்கின்ற உத்தரவாதம் கிடைக்கின்றோம் நிறைய கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க ஐயா எல்லாம் எடுத்துட்டு போறோம் எல்லாத்தையும் பரிசீலிக்கிறோம் எல்லாத்தையும் நாங்க செய்யறோம் ஆல் இந்தியா டிரான்ஸ்போர்ட் டிரைவர் பேரவை அன்னைக்கு தான் ஐயா நம்முடைய டிரைவர்ஸ் மீட்டிங்ல இருந்தோம் குறிப்பா ஒன் இந்தியா பெர்மிட் ஒரு ஆப்ல வந்து நம்ம இந்தியா முழுவதுமே செல்லும் பொழுது ஒரு ஆப்ல நீங்க தட்டி விட்டீங்கன்னா அந்த பணத்தை கட்டிட்டீங்கன்னா பெர்மிட் வந்திரும் திரும்ப கர்நாடகால போய் மறுபடியும் ரெண்டாவது டைம் கட்டுறது எல்லாம் இருக்கக்கூடாது ஐயா அதே போல ஆர்டிஓ அலுவலகத்துக்குள்ள போவே முடியாத உட்கார்ந்துருக்காங்க எஃப்சி கூட ஆன்லைன்ல கொண்டு வரக்கான ஒரு முயற்சியும் மத்திய அரசு ஒரு சட்டமா கொண்டு வருவாங்க மோட்டர் வெஹிக்கிள் ஆட்டி ஒரு திருத்தத்தை ஏற்படுத்தி எஃப்சி நீங்க பண்றீங்கன்னா கூட அதையும் ஆன்லைன் வண்டி காட்டுறதுக்கு மட்டும் போகும் அதுவும் ஆன்லைன்ல மட்டும் போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும் ஐயா போட்டோ எடுத்து நீங்க கிட்ட ப்ரூஃப் வாங்கி அது அப்படின்னா நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ள போனவே பணம் எஃப்சி எழுநூறு ரூபா ஆனா பணம் ஆறாயிரம் ரூபாய் இதுல இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பது உறுதியாக இருக்கின்றோம் ஆனால் இந்த மோட்டர் வெஹிக்கிள் சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வந்து செய்து காட்டுகின்றோம் என்று அன்பு வேண்டுகோள் எடுத்துட்டு கையில எடுத்துட்டு போறோம் கண்டிப்பா நாங்க பேசுறோம் சரிங்க நான் எடுத்துட்டு போறோம் பேசுறோம் ரொம்ப நன்றி சகோதர சகோதரிகளை இருக்கோம் நீங்க எல்லாம் வெயில் இருக்கிறீங்க அதிகமா உங்களுக்கு எடுத்து எடுத்துக் கொள்ளக்கூடாது எழுச்சியோடு வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் அன்று கடந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை என்றை மறந்து விடாதீர்கள் அப்படி சகோதர சகோதரிகள் இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா அன்பு தலைவர்களுக்கு இருக்கிறான் சமலாபுரத்தினுடைய ஒன்றிய பொதுச் செயலாளர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் கொள்கின்றேன் ஒன்றிய தலைவர் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மாவட்ட கவுன்சிலராக இருந்து நமக்கு அண்ணன் கோபால்சாமி அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் சிவராஜ் அவர்கள் தொடர்ந்து களத்திலே உழைக்கக்கூடிய ஒரு மனிதர் கடந்த பத்து நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து எல்லா வீடுகளுக்கும் சென்று மக்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் சிவராஜர்கள் அவர்கள் நன்றி தெரிவித்து புதிய நீதி கட்சியினுடைய சூழல் ஒன்றிய செயலாளர் அருண் அண்ணன் அவர்களுக்கு வண்டியை தெரிவித்து அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் இருக்காங்க மாவட்ட தலைவர் பாஸ்கர் அண்ணன் ஊராட்சி செயலாளர் மனோகரன் அவர்கள் திருமாளிசாமி தாமகர புவனசேகரன் அவர்கள் மாநிலத்தினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருந்து இதற்கு வந்து பை எலெக்ஷன் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக இருந்து நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கூடிய அண்ணன் எஸ்ஆர்எஸ் அவர்கள் அவருக்கும் வண்டியில் வாழ்த்துக்களை மனதில் தெரிவித்து அன்பு சகோதரர்களை மறந்து விடாதீர்கள் நம்முடைய வெற்றி சின்ன தாமரை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரு அற்புதமான வாய்ப்பு குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மால் எடுத்துச் செல்ல முடியும் என்பதை முழுமையாக நீங்கள் அறிவீர்கள் அடுத்த பதிமூணு நாள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க உள்ளூர்ல இருக்கிறவங்க நம்ம கிட்ட குடி குடிய குடி இருக்கிறவங்க அந்த தெருவுல வசிக்கிறவங்க பூத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே நீங்க சொல்லணும் இந்த மாதிரி பாரத பிரதமரை திரும்ப கொண்டு வர வேண்டும் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை என்னை கூட சேவகனாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று எல்லா எண்ணத்திலும் சொல்லி தாமரைக்க நீங்கள் வாக்கு சொல்லியிருக்கிற வேண்டும் நன்றான வேண்டுகோள் இருக்கின்றேன் பொறியியை நின்று கொண்டிருக்கிறீர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்